அன்பானவர்களே, கர்த்தருடைய வார்த்தைகள் எப்படி நம்முடைய வாழ்க்கையிலே நன்மைகளை கொண்டு வரும் என்று சொல்வதற்கு ஆண்டவரே ஒரு அழகான உவமையை அல்லது அழகான ஒரு உதாரணத்தை நமக்கு வேதத்தில் எழுதி கொடுத்திருக்கிறார். அதை குறித்து இன்றைக்கு தியானிக்கலாம். ஏசாயா 55வது அதிகாரம் 10வது வசனம். மாரியும் உறைந்த மழையும் வானத்திலிருந்து இறங்கி அவ்விடத்துக்கு திரும்பாமல் பூமியை நனைத்து அதில் முளை கிளம்பி விளையும்படி செய்து விதைக்கிறவனுக்கு விதையையும் புசிக்கிறவனுக்கு ஆகாரத்தையும் கொடுக்கிறது எப்படியோ அப்படியே என் வாயிலிருந்து புறப்படுகிற வசனமும் இருக்குமாம். அன்பானவர்களே, ஆண்டவர் உதாரணத்தை சொல்லுகிறார். ஏற்கனவே பூமிக்கு கீழே விதைகள் இருக்கிறது. அந்த விதைகள் எதற்காக காத்திருக்கிறது? மழைக்காகவோ பனிக்காகவோ அது காத்திருக்கிறது. மழையும் பனியும் மேலிருந்து அந்த கீழே வந்து அந்த பூமியை நனைத்து அந்த விதைகளிலே பட்ட உடனே அந்த விதை என்ன செய்கிறது? அது முளைத்து எழும்பி பலனை கொண்டு வருகிறது. அதே வண்ணமாகத்தான் ஆண்டவர் சொல்லுகிறார், நமக்கு தேவையான அத்தனை ஆசீர்வாதங்களையும் ஏற்கனவே ஆசீர்வதித்திருக்கிறார். அந்த ஒவ்வொரு ஆசீர்வாதங்களும் நமக்குள்ளே மறைந்திருக்கிறது. அது எங்கோ ஒரு இடத்திலே மறைக்கப்பட்டிருக்கிறது. அது யாருடைய கண்களுக்கும் தெரியவில்லை. அவர் நமக்கு ஆயத்தப்படுத்தி வைத்தவைகளை எந்த கண் காணவும் இல்லை, எந்த காது கேட்கவும் இல்லை, அது எந்த மனுஷனுடைய இருதயத்திலும் தோன்றவில்லை என்று சொல்லி கொரிந்தியர் புஸ்தகத்திலே நாங்கள் வாசிக்கிறோம். அப்ப எங்களுக்கு தெரியாது எங்கே நமக்கான ஆசீர்வாதம் இருக்கிறது என்று, அது எங்க மறைந்திருக்கிறது என்று நமக்கு தெரியாது. ஆனால் கர்த்தருடைய வார்த்தை அனுப்பப்படுகிற பொழுது, கர்த்தருடைய வார்த்தை எடுத்து நாங்கள் அறிக்கை பண்ணுகிற பொழுது, அது எங்க இருந்தாலும் அந்த வார்த்தை அனுப்பப்படுகிற போது நமக்கான ஆசீர்வாதம் அந்த வார்த்தை பட்ட உடனே அது முளைத்து வெளியிலே வருகிறது. வந்து நமக்கு என்ன தேவையோ, ஆகாரம் தேவையானவர்களுக்கு ஆகாரத்தையும், விதைக்கிறதுக்கு விதையை தேவையானவனுக்கு விதையையும் கொடுக்கிறது போல அந்த ஆசீர்வாதங்களும் நமக்கு பலனை கொண்டு வருகிறது. அதனால் ஆண்டவர் யோசுவாவை பார்த்து சொன்னார், இந்த நியாயப்பிரமாண புஸ்தகம் உன் வாயை விட்டு பிரியாதிருக்கட்டும், இரவும் பகலும் அதை தியானி. மூல பாஷையிலே இரவும் பகலும் அதை முணுமுணுத்துக் கொண்டே இரு, அறிக்கை பண்ணி கொண்டே இரு. அப்பொழுது நீ என்ன செய்வாய்? நீதிமானாய் நடந்து கொள்ளுவாய், உனக்கு கட்டளையிட்டதை நீ பெற்றுக் கொள்ளுவாய் என்றும் ஆண்டவர் சொல்லுகிறார். அன்பானவர்களே, எனவே இன்றைக்கே ஆயத்தப்படுங்க. நமக்கு என்ன ஆசீர்வாதம் தேவையோ அந்த ஆசீர்வாதத்துக்குரிய வார்த்தைகளை கர்த்தருடைய வசனத்துல எடுத்து அதை அறிக்கை பண்ணுங்க, அதை பேசுங்க. அதை பேசிக்கொண்டே இருக்கிற போது, அறிக்கை பண்ணி கொண்டே இருக்கிற போது, அந்த வார்த்தைகள், அந்த வசனங்கள் சென்று மறைக்கப்பட்டிருக்கிற விதையாகிய அந்த ஆசீர்வாதத்தை எங்களோட வாழ்க்கையில வெளியில கொண்டு வந்து நாங்கள் பெற்றுக்கொள்ள அது எங்களுக்கு உதவி செய்யும். எனவே இன்றைக்கு கர்த்தருடைய வார்த்தையை அறிக்கை பண்ண ஆரம்பிப்போம். மறைந்திருக்கிற ஆசீர்வாதங்களை பெற்று ஒரு சந்தோஷமான வாழ்க்கை நாம் வாழலாம். ஆமென். Thank you. God bless you.